ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் வளர்ந்து கொண்டிருக்கும் யூடியூப் muruganadiargal சேனலில் SUBRAMANIYA BHUJANGAM தமிழில் பகுதி பனிரெண்டில் திருமுருகனின் திருக்கைகள் சிறப்பு என்ற பகுதியை உங்களுக்கு திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய பக்தி பாமாலையுடன் விளக்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். அயனை புடைத்தண்ட நிறையைப் புரந்தே ஆனை கைவென்றந்தகனையும் துறந்தே துயரிந்திரன் பகை வென்ற அபயம் என்ற நின் கை துணை செய்க உயர் செந்தில் இறைவாயமக்கே இறைவாயமக்கே. அயனை புடைத்தண்ட நிறையைப் புரந்தே ஆனை கைவென்றந்தகனையும் துறந்தே துயரிந்திரன் பகை வென்ற அபயம் என்ற நின் கை துணை செய்க உயர் செந்தில் இறைவாயமக்கே இறைவாயமக்கே.
எம்பிரான் திருமுருகனின் திருக்கைகள் சிறப்பு விளக்கம். பிரம்மனை புடைத்து சிறையிலிட்டு அண்டங்களெல்லாம் காத்தருளி யானையின் தும்பிக்கையின் வடிவில் வென்று யமனை ஓட்டி சூரபத்மனைக் கொன்று இந்திரன் துயரை நீக்கி தன்னை அடைந்தவர்களுக்கெல்லாம் என்றும் அபயம் அளிக்கின்ற நின் கை எனக்கு துணை செய்தருள்க என்று அழகிய விளக்கத்துடன் இந்த பாடலை கேட்டீர்கள். அயன் பிரம்மன் அன்று நிறை உலக கூட்டங்கள் அபயம் என்றால் அஞ்சேல் என்பது பொருள் என அழகிய விளக்கத்தில் முடித்துக்கொண்டு நாளை இதே பகுதி சுப்பிரமணியம் பகுதி பனிரெண்டில் உங்களுக்கு திருமுக சிறப்பு என்ற அழகிய ஒரு பாடலுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.